ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் இருந்தாலும் நம்மளா போதும், நம்ம செய்து முடிக்கலாம். சீலை என்ன சீலை கட்டிக்கிங்க?
அது இந்த இந்த முடுக்குற இந்த இந்த சீலண்ணா தொழில் செய்யறதுக்கும் வேணுமுன்னா பம்ப் வேணும்.
என்ன? ஆ
லாமணம் பம் பம் இருக்குமெண்டா இதில் பயிர் போடலாம்.
நம்ம போன அந்த தருணம் கூட பார்த்தீங்கன்னா அந்த தம்பி ஒரு சாரணை வந்து கழுவி போட்டுட்டு அவர் வந்து இரவையில அந்த போத்தி தூங்குற அந்த பெட்ஷீட் எல்லாம் வந்து அதை வந்து இப்படி கட்டிட்டு நின்றவர். அந்த தெரிகிற அந்த குசலானமலை அந்த இதுக்கு தான் போகணும் நாங்கள். அந்த மலையடி வாரத்துல அந்த தம்பியா கடை அந்த வீடு இருக்குது, அங்கே போ. நேற்றைய தினம் வீடியோ பார்த்துருப்பீங்க, கோப்பாவளி என்ற இடத்துக்கு நாங்கள் போனாங்க. கோப்பாவளி அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் இப்போ குசலான மலைக்கு போகிறதுக்காக வேண்டி karadiyanaru அந்த டவுனில் நின்று கொண்டு இருக்கிறோம். இது karadiyanaru சந்தி ஜங்ஷன். இப்படி துருவாக இந்த பக்கம் அப்படி போன மாதிரி இருந்தால் கோப்பாவளி, உருகாமம், மகாவயா, புல்லுமலை போகிறதுக்கான அந்த வழி. இங்கே இருந்து இந்த பக்கம் போன மாதிரி இருந்தால் செங்கலடி ஏறாவூருக்கு போகிறதுக்கான பிரதான பாதை இந்த பாதை. அப்போ இந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கிறோம். இங்கே இருந்து நாங்கள் இப்போ உள்ள karadiyanaru, கரடியங்குளம், குசலானமலை அந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தம்பியாக்கள் அந்த தங்கச்சாக்களை பார்க்குறது தான் போக போகிறோம். நிறைய நாளைக்கு பிறகு கூலிங் கிளாஸ்லாம் போட்டிருக்கேன். இதை வந்து ஸ்டைலுக்கு போட்டேன் அப்படின்னு நான் நினைக்க வேணாம். ஆனால் சரியான மாதிரி வெயில், கண் முழிச்சு பார்க்கலாம் இருக்கு வெயில், அவ்வளோ ஒரு கண் அப்படி கூசுது. அதனால வந்து இந்த கிளாஸ் எடுத்து போட்டிருக்கின்றேன். ஏன்னா இதை கூட தவறாக பொ புரிஞ்சு கொண்டு பேசுறதுக்கு சில வேலைகளில் வரலாம். அப்படி யாருமே இது வரைக்கும் பேசினதில்லை. சில வேலைகளில் இப்போ பாரு, இப்போ ஹெல்ப் பண்ண போகிறத கண்ணாடியெல்லாம் அடிச்சுட்டு அப்படி பெரிய ஸ்டைலாக மாசா அப்படி இப்படிலாம் போகிறன்ற மாதிரிலாம் கதையெல்லாம் அப்படிலாம் இல்லை, ஸ்டைலுக்கெல்லாம் போடல. அது சரியான மாதிரி வெயிலாக இருக்குது. அப்போ அங்கே போக போகிறோம். அப்போ அந்த வகையில் என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அப்போ இன்றைக்கு நாங்கள் குசலானமலைக்கு போக போகிறோம். இந்த உதவி ஒன்று முதற்கட்டமாக எங்களுக்கு கிடைச்சிருக்கின்றது. இப்போ இந்த தம்பியாக்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து சரியான மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவங்க. அதாவது போடுறதுக்கு ஒரு உடுப்பு இல்லாமல், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல், நம்ம போன அந்த தருணம் கூட பார்த்தீங்கன்னா அந்த தம்பி ஒரு சாரணை வந்து கழுவி போட்டுட்டு அவர் வந்து இரவையில அந்த போத்தி தூங்குற அந்த பெட்ஷீட் எல்லாம் வந்து அதை வந்து இப்படி கட்டிட்டு நின்றவர். அந்த வகையில ஆஸ்திரேலியா கூடிய தக்ஷி அக்கா வந்து அவர் பணத்தை வந்து தந்து ஒரு சில பொருட்களை வந்து வேண்டி கொண்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வெல்லாவெளியிலிருந்து இங்கே வரணும். அப்போ சரியான மாதிரி தூரம். அப்போ நிறைய உலர்வுணவுப் பொருட்கள், உடுப்பு எல்லாம் வந்து வாங்க முடியாது. நாங்கள் வந்து பொம்பளையிலும் இருக்காங்க. அப்போ பொம்பளைகளுக்கான உடுப்புகள் வந்து எங்களுக்குமே வந்து வாங்க தெரியாது. அப்போ அந்த வகையில் நாங்கள் ஒரு சில பொருட்களை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கின்றோம். மிகிதமாகவே அவங்களோட கையில கொண்டு ஒரு பணத்தை வந்து கொடுக்க போகின்றோம். அப்போ எவ்வளவு பணம் கொடுக்க போகின்றோம், மேலதிகமான உதவி அவங்களுக்கு என்ன தேவைன்றதை நம்ம வந்து பேசிக்கொள்வோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முக்கியமான ஒரு தேவை வந்து வீடு ஒன்று தேவை. ஏன்னா இருக்க இடம் இல்லாமல் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்குள்ள வந்து இருந்து கொண்டிருக்காங்க. ஒரு சாதாரணமான ஒரு களி வீட்டுல பக்கத்துல ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காடுகளும் மலைகளும். அப்போ எங்களோட இணைஞ்சிருக்காரு அதாவது கிறிஸ்டோபர் அண்ணா வந்து. அப்புறம் வணக்கம் அண்ணா, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்ல நல்ல சும்மா இருக்கு.
போயிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம திரும்ப இது ஒரு புதிய ஒரு வீடியோன்றதுக்காக வேண்டி கேட்க.
ஓ ஓ ஓ பர்னிச்சர்
அப்புறம் நம்ம அங்கே போவோம். என்னன்னா இப்போ அவங்க நிலைமை என்ன மாதிரி என்ன இருக்குது?
அவங்க அதே மாதிரி நிலைமையில தான் இருக்கிறாங்க.
ஆ
இப்போ நான் போய் ரெண்டு மூணு தடவை போய் பார்த்தேன், ஆட்கள் இருக்க இல்லை.
ஆ ஆ அதோட நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ ஆட்டோவில் நாங்கள் அப்படியே பிரயாணம் செய்து போக போகிறோம்.
இப்போ நாங்கள் போய் பார்த்தோம்னு தெரியுமா அவங்க?
நாங்கள் இந்த போகிற வழியெல்லாம் வந்து பாருங்க, எப்படியான வழியிலிருந்து சரியான மாதிரி கரண்ட் முரடான பாதைகளும் ஆட்டோ வந்து அதுக்குள்ளால போக முடியாது. நாங்கள் வந்து ஒரு சிரமப்பட்டு தான் போக போகிறோம். அப்போ நாங்கள் இந்த இடத்தை இந்த டவுன்ல இருந்து அந்த போகிற வழியை வந்து நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த இடத்த வெள்ளாவில இருந்து இந்த இடத்த வாரத்துக்கு அப்படி ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர். இப்போ இங்கே இருந்து திரும்ப நாங்கள் உள்ளால போகணும். உள்ளால வந்து வயல்வெளிகளும் கரண்ட் முரடான ஒரு பிரதேசம் தான். சரி, நம்ம உள்ளே போவோம் என்னன்னா. சரி, நாங்கள் இப்படியே போயிட்டு அந்த போகிற வழி எல்லாமே வந்து அப்படியே காட்டுறோம். அப்படியே வீடியோவில் ஃபுல்லாக வந்து இணைஞ்சு கொள்ளுது. அப்போ பாருங்க, இந்த இடத்துல இருந்து உள்ளால அப்படியே போகணும். நாம இப்போ இந்த வழியால போகிறதுக்கு வந்து முன்னுக்கு வந்து ஒரு கேட் போட்டிருக்காங்க. இப்போ வயல் நேரங்கள் வயல் விதைக்கிற டைம்ல வந்து கேட்டை போட்டுருவாங்க. என்னன்னா ஏனைய வாகனங்கள்லாம் வந்து இப்போ போக முடியாது.
ஆமாம் ஆமாம், போடுவாங்க.
இப்போ கண்ட நண்ட மாதிரி போக முடியாது. தேவையானவர்கள் மட்டும் அப்படி திறந்துட்டு போகக்கூடிய மாதிரி தான் இது இருக்குது. இந்த முன்னுக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக அப்படியே போய் கொண்டு பள்ளம் பள்ளம் தான். இப்போ உங்களுக்கு வீடியோவில் விளங்கு மாதிரி தெரியல. அப்படியே போகல போகல மற்ற விடயங்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே நான் ஸ்பீடாக காட்டி போகிறேன். ஏன்னா இங்கேருந்து நம்ம உள்ள அப்படியே போகிறதுக்கு அப்படியே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட போகணும். அப்போ ஃபுல்லாக வந்து பேசிட்டு அப்படியே போக முடியாது. அந்த வகையில் இப்போ இனி மாறி நேரம்ன்றதால இந்த பக்கம் இருக்கிற இந்த வயல்வெளிகளை எல்லாமே வந்து இனி உழவடிச்சு விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பாருங்க இந்த பிரதேசம் எப்படி இருக்குன்றது. ஓகே, அப்படி போவோம். அந்த தெரிகிற அந்த குசலானமலை அந்த இதுக்கு தான் போகணும் நாங்கள். அந்த மலையடி வாரத்துல இப்போ அந்த தம்பியா கடை அந்த வீடு இருக்குது, அங்கதான் போக போகிறோம் நாங்கள். இப்போ இங்கேருந்து பார்க்க போல விளங்கும் அந்த பெரிய பெரிய ஒரு மலை. அந்த மலையில வந்து முருகன் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு. என்னன்னா அந்த ம மலையில வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது.
ஆமாம்.
மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலயம். இப்போ எப்படி சொல்றது, இப்போ தாந்தாமலை எப்படியோ, மாண்டர் முருகன் ஆலயம் எப்படியோ, கதிர்காமம் எப்படியோ, அதே மாதிரி தான் இந்த குசலானமலை முருகன் ஆலயமும் மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலவங்களுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு ஒரு நூற்றுக்கு எண்பது விதமான ஆட்களுக்கு தெரியும், இருபது விதமான ஆட்களுக்கு தெரியாது இந்த இடத்துல இப்படி ஒரு ஆலயம், பிரம்மாண்ட ஆலயம் இருக்குன்னு. இந்த ஆண்டு கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பக்தாடியார்கள் பாத யாத்திரைகளாக கூட வருகை தந்தவங்க. அது ஒரு பிரபல்யமா காணொலிகள்லாம் வந்து வெளியே வந்தது, மீடியாக்கள்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தவங்க, ஆஹ் பார்த்துருந்தவங்களே தெரிஞ்சிருக்கும். இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம்.
சரி, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இப்போ அந்த பாருங்க, அந்த இருக்கு அந்த மலை மலை முருகன் ஆலயம். இப்போ அதற்கு மலையடி வாரத்துல தான் வந்து இவங்களோட வீடு இருக்குது. அப்படியே போகும்போது இவங்க எப்படியான சூழ்நிலையில எந்த சூழல்ல இவங்க வாழ்ந்து கொண்டு இருக்காங்க இருக்குன்றத அப்படியே நீங்க நேரடியாக பார்க்க போறீங்க. அப்படியே பாருங்க. சரி, நாங்கள் இப்போ அந்த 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 வீடு தான் போக போகிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே பாருங்க அவங்களுடைய அந்த வீடு அமைஞ்சிருக்கிற அந்த இடத்தை. ஆஹ் உண்மையிலே என்ன சொல்றேன்னு தெரியல. ஏன்னா நம்ம சந்திச்ச இப்போ ஒரு சின்ன நாட்கள் முன்னாடி இருந்து சந்திச்ச இடம் எல்லாமே வந்து இப்படியான ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஒரு வீடு இல்லாம இவங்க வந்து மரத்தை மட்டுமே நம்பி இருந்து கொண்டிருக்காங்க. அப்ப இந்த வளர்ச்சி ஃபுல்லாக வந்து பாருங்க, அந்த பக்கமாக வந்து காடுகள், பக்கத்துல வந்து மலைகள் இருக்குது. ஆனா இயற்கையான ஒரு பிரதேசம், இயற்கை வளங்கள் எல்லாமே வந்து சூழ்ந்த ஒரு பிரதேசம். அப்ப இந்த ஒரு இடத்துல வந்து ஆஹ் இந்த தம்பியும் இந்த தங்கையும் வந்து இருந்து கொண்டிருக்காங்க. சரி, நம்ம உள்ள போயிட்டு பார்ப்போம். இப்போ எப்படி நம்ம வந்து இங்க எத்தனை மாதங்கள் இருக்கும்? ரெண்டு மாசம் இருக்கு. என்னன்னா ரெண்டு மாசம் இருக்கும். ம் ஓகே. அந்த தம்பி வந்து இந்த நின்று கொண்டு இருக்கார், தங்கச்சி நின்று கொண்டு இருக்காங்க. இந்த அரிக்கை அவங்களோட வீடு, இதான் வந்து இந்த வீடு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு பிறகு வந்து கிறிஸ்டோபர் அண்ணாவோட அந்த தம்பியும் வந்து எனக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருந்தா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோனில் அண்ணா அனுப்புறேன்னுண்டு. இப்போ அப்படி ஒரு ரெண்டு கிழமை அப்படி இருக்கும். இந்த தகரம் எல்லாமே வந்து காற்றுக்கெல்லாம் பறந்து இந்த இதெல்லாம் வந்து விழுந்து திரும்ப வந்து அவங்க அடைச்சிருக்காங்க. இப்படி ஒரு சூழ்நிலை பாருங்க. இந்த களியை கூட வந்து இந்த வரிச்சி கம்பிகளால் வச்சு கட்டுறதுக்கு கூட கயிறு இல்லாமல் அந்த கொடியல் என்ன இங்கே பாருங்க, இந்த கொடியலால் வந்து கட்டி அதோட வந்து பழைய சீலைகளாலையும் இந்த கட்டி வச்சிருக்காங்க.
சரி, ஓகே. இந்தாங்க தம்பி, இதை வாங்கி உள்ளுக்குள்ள உண்டு. இல்லை, அப்படி உள்ளுக்குள்ள நீங்கள் கொண்டு வச்சிருங்க. ஓகே, இப்போ இந்த தம்பியும் வந்து அந்த தங்கச்சியும் வந்து நின்று கொண்டு இருக்காங்க. அவங்களோட பேசுவோம். மழை வேற வந்துட்டு மழை வந்து இப்போ துமிச்சு கொண்டு இருக்குது. அப்போ இந்த ஒரு சூழலெல்லாம் வந்து நாங்கள் இந்த அவங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். கை கட்ட விடுங்க. எப்படி இருக்கீங்க?
சும்மா ஓ, வேலையெல்லாம் இன்னும் மழை மழை வந்தால் தான் வேலை, அது வயல் வேலை செய்ய போகணும்.
சும்மா இருக்கீங்களா? இப்போ வேலையெல்லாம் எப்படி போகுது? ஆ ஓ
மழை பெஞ்சாதான் வேலை வரும்.
ஆ
இப்போ மழை இன்றைக்கு இந்த துடிக்கிற மாதிரி எனக்கு மழை பெய்யும் போல தெரியுது.
ஆ ஆ இப்போ அதோட வந்து இப்போ தம்பி இந்த வேலைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு கிடைக்குது என்ன மாதிரி?
தொடர்ச்சி வந்து கிடைக்கிறதில்ல.
ஆ
இருந்தாகல வேற வேலையும் வரும்.
ம்
கச்சாய போகிற புடுங்க போகிற இப்போ ஆய போகிற ஆய நான் பிடுங்குறேன்.
ஆ ஆ
இந்த மேஷம் வேலையில் வரும். எல்லாம் இருந்து இருந்தாகல வெறும் வேலையில் எல்லா நேரமும் இல்லை.
ஆ ஆ அது சரி. இப்போ வேலைக்கு எங்கேயும் போயிட்டு வந்தீங்களா?
ஓ, வயல் வேலைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ அது சரி. இப்போ சாப்பாட்டுக்கு இப்போ அன்றாட தேவைகளுக்கு என்ன மாதிரி எவ்வளோ பரவாயில்லையா? இல்லை
கொஞ்சம் கஷ்டம்தான்,
பிரச்சனை இல்லை. இல்லை பிரச்சனை இல்லையா கஷ்டமா?
கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன இது
ஆ சரி. இப்போ அதுக்கு பிறகு வந்து தம்பி நம்மளோட வீடியோ போட்டதுக்கு பிறகு யாராவது நேரடியாக வந்தவங்களா அந்த இடத்து?
இல்லைண்ணா, அப்படி யாரும் வந்து இல்லை இல்லை.
வரல. ஆ இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இப்போ நம்மளோட கையிலையும் இல்லை தம்பி. இப்போ வீடியோ பார்த்து கொண்டு நம்முடைய உறவுகள் தான் யாராவது முன் வந்து நம்ம செய்தால் தான் இதை கொண்டு நாங்கள் உங்கள்கிட்ட தரலாம். இப்போ செய்யாமல் வந்து நாங்களும் வந்து ஒன்றும் செய்யலை தானே. இப்போ பார்க்குறவங்க கையெல்லாம் இருக்குது. இப்போ பார்க்குறவங்ககிட்ட நம்ம முன்னாடியே வந்து கேட்டிருந்தோம் வீடியோவில். இப்போ திரும்பியும் வந்து புதுசாக யாராவது உறவுகள் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் தானே, தெரிய வரும் தானே. அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஏதாவது உதவிகள் கேட்குறேன்டா என்ன உதவிகள் உங்களுக்கு செய்யணும், என்ன வேணும்?
எங்களுக்கு வீடு ஒன்று தான் வேணும் கட்டாயம். ஏன்னாண்டா சின்ன ஆளை வச்சு திரிக்கும் பாரத மழை காலம் இது அங்கால பிஞ்சு வரும் கரைஞ்சி போய்த்து போன மழைக்குள்ளே.
ம் ம் ஆ
அதை பார்த்து அங்கால பார்த்து அங்கால அங்கால இது துணி மறைச்சிருக்கும். இந்த மழை பெஞ்சு துவானம் அடிக்கிறது தானே, அதுக்கு மண்ணை அரைவாசி கரைஞ்சிது.
ஆ ஓ ஆ சரி சரி. அப்போ உங்களுக்கு இந்த வா தொழில் செய்யக்கூடிய மாதிரி ஒன்று ஏற்பாடு செய்து தரது இல்லையா?
தொழில் செய்யறதுக்கு வேணும்னா பம்பு வேணும்.
ஆ
லாமணம் பம் பம் இருக்குமாண்டா இதில் பயிர் போடலாம்.
ஆ தண்ணி அப்போ இங்கே இருந்தேன்னு?
மற்ற நாங்கள் ஒரு மடு ஒன்று தோண்டிருக்கோம் இந்த இடத்துல.
ஆ
அதில் இப்போ நான் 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 தோண்டின மடு அது ஓ கையால் தோண்டினது.
நீங்கள் கையாலையா? ஆ
தாரிக்கு வந்து பாருங்க, நான் கையால் தோண்டின மடு.
ஆ தண்ணி இருக்குதா அப்போ?
தண்ணி இன்னும் கொஞ்சம் எடுக்கணும்னா கீழே வந்து இந்த ஒரு சாய் மாவு கல் இருக்கு, அது அளவாங்க ஏறுது இல்லை.
ஆ
அதில் கொஞ்சம் நாள் பிடிக்கும் போல, அது கையால் தோண்டி எடுக்கிறேன்டா.
ஆ ஆ
இது நான் தனியாக தோணுண்ணா.
இந்த மடுவா ஃபுல்லா கிரவலா இருக்குது.
ஓ ஃபுல்லாக தனி கிரவல் தான். நான் அளவாங்கலாம் தோணுனேன், கையால் தோணுனா மட்டும் தான் இன்னும் தோன்றா தண்ணி வரும்.
ஆ பா இதை வந்து நீங்க தனியா தோணுனே?
ஓ நான் கையால் தோணுனேன் பொய்யன்னா நம்மகிட்ட அவர்கிட்ட கேட்டு பாருங்க.
ரெண்டு பேரும் தான்.
ரெண்டு பேரும் தான் தோணுனேன்.
அது சரி, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து வளைச்சி சரியான மாதிரி கிரவல் கிரவல்ல இப்படி அளவாங்க குத்தி குத்தி பாடி தோண்டி. இப்போ இது வந்து மழை காலம் வந்ததுக்கு பிறகு இடிஞ்சு விழாதா?
பிஞ்சு விழாது.
விழாது. எனக்கு இதாக்கு நான் அப்படி இருக்கேன் ஸ்ட்ராங்கா.
இல்லை, அப்படி அப்படியே இருக்கு.
ஓ
இப்போ பெக்கோவில் போட்டு தோணுனாதான் இது இடிய பார்க்கும்.
இடிய பார்க்க. ஆனால் இது அளவாங்க குத்தி குத்தியக்குள்ள அந்த பூஷணமா இருக்கேனே.
ஓ இடிய பூசின மாதிரி இருக்கு, விடாது, இடிய விடாது.
ஓ விடாது. ஆ
இன்னும் ஒரு நாலஞ்சு தோட்டணும், தோண்ட தண்ணி வரும்.
அப்போ தோணுனா சரி, ஓ தண்ணி வரும்.
ஆ ஆ அப்போ உங்களுக்கு பம்மொன்று இருந்தா நீ அந்த மாரி காலத்துல பயிர் ஏதாவது செய்வீங்கன்னு சொல்றீங்களா?
ஓம் மாறிக்கி சோளம் போடுறோம் நாங்கள்.
ஆ
கோடையில் பயிர் செய்யறதுக்கு ஒரு என் கையில் ஒன்றும் இல்லைண்ணா. பம்ப் இருந்தால் செய்யலாம்.
பம்மாங்கன்னா எவ்வளோ வரும்?
பம்ப் வாங்குறேன்டா எவ்வளோ ஒன்று தெரியாண்ணா.
ஆ
நீங்கள் சொல்றது பம்மண்டா லாம் லாமன பம்
கேட்கணும். லாமன பம்ப் ரெண்டு இன்ச்சு பம்ப். ம் ஓ கோசும் வேணும், ரெண்டு இன்ச்சு கோசும் வேணும்.
கண்டிப்பாக
எப்படியும் ஒரு லைக் ஒன் லேக்ஸ் கிட்ட தேவைப்படும் என்னண்ணா?
எப்படியும் நான் வந்து
ஒன்று இருபது கிட்ட. ஆ
இருநூறு அடி கோஸ் இருக்க மாட்டா காணும். இருநூறு அடி கோ இருநூறு அடி கோஸ் இருந்தால் காணும்.
இருநூறு அடி.
ஆ
இது ஃபுல்லாக இந்த வலை ஃபுல்லாக வரண்டா இருநூறு அடி வரணும்.
ஓ ஓ இருநூறு அடி வரும்.
இருநூறு அடி.
ம் வாங்க போவோம். இங்கே இருங்க, இந்த இடத்துல இருந்து திரும்ப பாருங்க அந்த வீடு, அவங்க இருக்கிற வீடு. அந்த பின்னுக்கு வந்து சீலை, என்ன சீலை கட்டிக்கிங்க?
அது இந்த முடுக்குற இந்த இந்த சீலண்ணா இது என்னடா என்ன ஓ இந்த ஓ இந்த சீலை தான் கட்டியிருக்கோம்.
என்ன இல்லை பெட்ஷீட்டுக்கு போடுறதா? ஆ பெட்டுக்கு. இந்த இரவையில போத்துட்டு படுக்கிற அந்த பெட்ஷீட்டை தான் வந்து பின்னுக்கு பாருங்க, அந்த சிவர் இல்லாதால மழை பெஞ்சாலும் துவானம் டக்குன்னு அடிக்காம அந்த சீலையை வந்து கட்டிக்காங்க. என்ன ஒரு நிலைமைன்றதை யோசிச்சு பாருங்க நீங்க. இப்போ நாம வந்து முன்னாடி வரும்போதும் தம்பி வந்து ஒரே ஒரு சாரனோட அதை வந்து குளிச்சுட்டு அவர் வந்து வேலையில ஓடுது. நாங்கள் அன்றைக்கு திடீர்னு வந்திருந்தோம். அவர் அண்டைய தருணமும் இரவையில அந்த போத்துட்டு படுக்கக்கூடிய அந்த வச்சுட்டு தான் வந்து கட்டி நின்று கொண்டது. அன்றைக்கு வந்து ஒரு மாயா போயிட்டுது. அது என்ன பேசுறேன்னு தெரியல. இவன் கிட்ட அப்படி கொண்டு காட்டுங்க அந்த சீலையை கொஞ்சம் பாருங்க. இதான் அவங்களோட வாழ்க்கை. இந்த சீலையும் கட்டி இந்த பயலை வைக்கையும் சொருகி வச்சிருக்காங்க. இந்த இதுகள் போகாம இந்த இது வந்து அப்படியே ஆணி அடிச்சு வச்சுக்கார். இப்போ இதை வந்து நம்ம இதில் ஃபுல்லாக அடுக்க இல்லாமல் இருக்குது. நல்லா பார்க்கும்போது விளங்குது. இந்த கட்டாயம் ஒரு சின்ன ஒரு உதவி உண்டு, கட்டாயமான ஒரு உதவி உண்டு. உங்களுக்கு ஒரு வீடு உண்டு, கண்டிப்பாக நம்ம செய்து கொடுக்கணும். எல்லாமே உங்களோட கை தான் இருக்குது. என்ன
இதெல்லாம் பெருத்த காற்று அடிக்க மாட்டா சரியண்ணா. இதெல்லாம் கிளப்பி உடைச்சி விட்டுரும். இதெல்லாம் சும்மா சும்மா தான் அடிக்கி.
ஓ ஓ
இந்த இதெல்லாம் இறந்து இந்த கம்பெல்லாம் சும்மா தான் இருக்கு.
ம்.
இதெல்லாம் சும்மா பெரும் காத்தடிக்க மாட்டா அப்படியே.
ஓ பாமே தம்பி, சரியா நாங்கள் என்ன செய்யறோம்? இப்போ நாங்கள் அதை வந்து திரும்ப ஒரு கவலை கொண்டு வாரோம்.
ஆமாண்ணா.
கட்டாயம் பார்த்து கொண்டு இரவுகள் செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு.
சரியா, யோசிக்காதீங்க.
சரி.
தங்கச்சியோட கொஞ்சம் பேசுறேண்ணா.
ம் சரி அண்ணா.
வணக்கம் தங்கச்சி, எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். சுகமாக இருக்கும்.
இப்போ என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கையெல்லாம் போய் கொண்டு இருக்குது?
வாழ்க்கைன்றே கஷ்டமாக தான் இருக்கு.
ஆ இப்போ தம்பி வந்து வேலை செஞ்சுட்டு வர என்ன மாதிரி போதுமா உங்களுக்கு? என்ன மாதிரி இருக்குது?
அண்டண்டைக்கு வேலை செய்யாது, சாப்பாடு சாமான் வாங்குறேன்.
ஆ வேறு சேமிப்பு ஒன்றுமே இல்லை.
இல்லை.
ஆ இப்போ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஒன்று.
ஆ உண்டு தானே. ம். இப்போ என்னென்னு சொன்னா தங்கச்சி, இப்போ என்ன தங்கச்சி வந்து அந்த பேசுறது கொஞ்சம் தயங்கி தயங்கி இருக்காங்க. அவங்க அந்த பேச வருது இல்லை. அதனால நம்ம நார்மலாக வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எடுத்து போயிடுவோம். இப்போ உங்களுக்கு ஏதாவது இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே நம்ம முன்னாடி நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் தங்கச்சி, நீங்கள் வீடு அங்கே இருந்தேன் நீங்கள். இப்போ நம்முடைய உறவுகள் நீங்கள் திரும்ப என்ன பார்க்குறவங்க இப்போ அன் முதலும் பார்த்துட்டு ஒன்றும் செய்ய முன் வரல, திரும்ப நம்ம இதை பதிவிடுவோம். ஒரு சில உறவுகள் முன் வந்திருக்காங்க, என்ன உதவின்றதை நான் சொல்கிறேன். முக்கியமான உதவிகள் இன்னும் கிடைக்கல. அப்போ இந்த புதுசாக பார்க்குற உறவுகளுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும் தானே. உங்களுக்கு ஏதாவது இப்போ உதவி செய்யணும்னு சொன்னால் பார்த்து கொண்டு உறவுகள் என்ன உதவி செய்யணும்?
எனக்கு வீடு தானே ஒன்று வேணும்.
ம்
வீடு தான் பிரச்சனை. வீடு வந்தால் தான் பிரச்சனை. கொஞ்சம் சின்ன பாப்பா இருக்காது, இனி வார மழை காலம், அதனால் வீடு ஒன்று இருந்தால் கொஞ்சம் நல்லா.
ம் ஆ சரி ஓகே. அப்போ அடுத்து நின்று அந்த வீடை வந்து உள்ளுக்குள்ளேயும் கொஞ்சம் அப்படியே காட்டிக்கொள்ளுங்க, எப்படி இந்த நிலம் இருக்கண்டு. இப்போ இனி வாரது வந்து மாரிகாலம், மார்கழி. இப்போ இதுக்குள்ளே வந்து திரும்ப வந்தவங்க இருந்து கொள்ள இயலாது. இரவு நேரத்தில் இவங்க வந்து இந்த குடிலுக்குள்ளே வந்து இருக்கிறல்ல, இந்த தெரிகிற இந்த மரத்துக்கு கீழே வந்து இவங்க இரவையில தூங்குறவங்க. காரணம் என்னன்னு சொன்னால், இரவு நேரத்தில் இவங்க இதுக்குள்ளே வந்து இருந்தாங்களாக இருந்தால் யானைகள் அது வரும்போது டக்குன்னு வந்து ஓடிக்கொள்ள இயலாது. அப்போ அதனால வந்து வெளியில படுத்துக் கொள்றவங்க லைட் அடிச்சு லைட் அடிச்சு. இப்போ இது வந்து நாங்கள் முதல் தரம் வரும்போது வீடியோவில் பார்த்துனாங்க. இந்த அன்னைக்கு பாருங்க, அந்த பாய் எல்லாம் வந்து இந்த மரத்துக்கெல்லாம் இருக்கிறவங்க உங்களுடைய நிலைமை தான். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன். அதை உடஞ்சாருங்க வேலியில எல்லாம் வந்து இந்த சாரிகள் எல்லாம் வந்து கட்டி வேலிக்காக வேண்டி வச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த வீடு கட்டுறதுக்காக வேண்டி இந்த இந்த பக்கமாக இருந்த ஒரு பெரிய ஒரு புத்து, இந்த புத்துல இருந்து வந்து இவங்க அந்த களி எடுத்து இந்த இப்ப இருக்கிற இந்த குடில கூட அவங்க கட்டினவங்க. இந்த இருக்கிற இடத்துல இருந்து முதல் தரம் வீடியோவில் வரும்போதே நம்ம எல்லா பற்றியும் காய்ச்சிருக்கோம் இதுக்கு முன்னாடி. அப்போ அந்த வகையில இந்த பக்கமாக அந்த பாஸ்டர் நின்று கொண்டிருக்கார். அப்போ நம்ம பாஸ்டரோடையும் கொஞ்சம் கதைச்சிட்டு நாம் அந்த வீடியோவை முடிப்போம். உண்மையிலே இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் கட்டாயம் கொஞ்சம் இதை வந்து கூடிய கவனம் செலுத்தி உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று நம்ம பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதுக்கு எல்லாமே வந்து உங்களோட கையில் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் திரும்பியும் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியை வழங்கிட்டும் அடுத்து இதை வந்து திரும்ப வீடை வந்து செய்யணுமென்ற ஒரு ரிக்வெஸ்ட்டையும் திரும்ப வைக்கணுமன்றதுக்காக வேண்டி. வணக்கம் பாஸ்டர்.
வணக்கம்.
இவங்களோட நிலைமை இதை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கதைச்சிருக்கேன் நம்ம வேற ஒரு வீடியோல எல்லாம்.
ஆ ஆமாம்.
அப்போ நீங்கள் இப்போ இந்த தருணம் ஏதாவது சொல்ல போறீங்களா நம்மளை பார்த்து கொண்டு உறவுகளுக்கு?
ஓ, என்னென்னு எல்லாருக்கும் தேவைகள் இருக்குது, தேவை உள்ள ஆட்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஆனா இவங்களோட தேவைன்றது ஒரு பெரிய தேவை.
ம்
ஏன்னா ஏற்கனவே நம்ம இது சம்பந்தமா வந்து சகோதரன் பார்த்து வீடியோ பண்ணி போட்டு நாங்க உதவிகள் கேட்டிருந்தோம், இந்த குடும்பத்துக்கு எப்படியாவது ஒரு சின்ன வீட்டை கட்டி கொடுக்க சொல்லி. ஆனா இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு ரிப்ளையும் எங்களுக்கு கிடைக்கல.
ம்
மறுபடியும் நாங்க வந்திருக்கிறோம். இந்த குடும்பத்து மேல இருக்கிற அக்கறை நிமித்தமா எப்படியாகிலும் இந்த குடும்பத்தை நாங்க கொஞ்சம் அவங்கள முன்னேற்றி விடணும், அல்லது அவங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு இருக்கிறதுக்கு ஒரு வீடையாவது கட்டி கொடுக்கறதுக்கு யாராவது முன் வருவாங்கன்னு சொல்லி தான் மறுபடியும் நாங்க வந்திருக்கிறோம்.
இப்போ என்னென்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபா தேவை.
இதுல
அதாவது பூரணமாக செய்து முடிக்கிறதுக்கு பத்து லட்சம் ரூபாய் வீடு இல்லாட்டி நம்ம அஞ்சு லட்சம் ரூபாய் வீடு நம்ம செய்து கொடுக்கலாம்.
சரி,
ஒரு ரெண்டு அறையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரி. அப்போ பேச பேசக்குள்ள விலங்கு தானே நமக்கு சொல்ல தானே வேணும். பார்த்து கொண்டு எவ்வளோ செலவாகுன்றதெல்லாம் உங்களுக்குள்ள கேள்வி இருக்கும். ஒரு அஞ்சு லட்சம் ரூபா இருந்தாலும் நம்மளா போதும், நம்ம செய்து முடிக்கலாம். ம்
எப்படியான ஒரு ஒரு உதவி கிடைக்குமெண்டா ஒரு பெரிய உதவி. உறவுகளுக்கு நான் தயவு செய்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்றேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்க தயவு செய்து எப்படி ஆகலும் இந்த இந்த குடும்பத்துக்கு ஒரு வீட்டை நீங்க அமைச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். இதை ஒரு சீரியஸான ஒரு விஷயமா எடுத்துக்கொள்ளுங்க.
ம்
நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய குடும்பம், அவங்களுடைய நிலைமைகளை நீங்க பார்ப்பீங்க. இந்த வீடியோ மூலமா பார்த்துருப்பீங்க. நீங்க நேரடியா வந்து பார்த்தாலும் இதே நிலைமை தான். ஆனா ஒரு பக்கம் நான் வந்து சகோதரனுக்கு நன்றி சொல்றேன். என்னண்டா, ஏற்கனவே வந்து இதை பார்த்து வீடியோ பண்ணி இதனுடைய விவரங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாரு. ஆஹ் சில நேரம் குடும்ப வீட்டாக்கள் கூட அவங்க நம்பிக்கை விட்டுட்டாங்க. சில நேரம் இப்படி வீடியோ பண்ணிட்டு போவாங்க, சில நேரம் வரமாட்டாங்கன்னு. ஆனா ரெண்டு மாதத்துக்கு பிறகு மறுபடியும் அவங்க வந்திருக்காங்க. சும்மா வரல, அவங்களுக்கு உதவி செய்யற ஒரு நிலைமையோட தான் வந்திருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச ஒரு உதவியா இந்த முறையில அவங்களுக்கு செய்திருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். என்னண்டா, ஆஹ் அநேகர் வந்து சொல்லுவாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. ஆனா சகோதரன் வந்து சொன்னாரு. ஆனா அவருடைய வார்த்தையில உண்மையா இருந்து இன்னைக்கு வந்து இந்த காரியத்தை செய்யறதுக்காக நான் அவருக்கு மறுபடியும் நான் நன்றி செலுத்துறேன். ஆஹ் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் தயவு செய்து இதை கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயமா எடுத்து நீங்க செய்தருவீங்கன்னு சொன்னா அது பெரிய ஒரு உதவியா எங்களுக்கு இருக்கு.
ஓ நன்றி பாசர். இந்த பக்கம் நிற்புமா? சரியான வயல் வயலாய் தம்பி வாங்க, தங்கச்சி வாங்களேன்.
இருக்குது.
இருக்கிறேன்.
ம்
ஆ பகல்ல இரவிலையும் இங்கே விடுதலாக இருக்கு.
ஓ இரவு விடத்தலாம் கிடந்து நாங்கள் பயத்தில் டோர்ச் அடிச்சு அடிச்சு பார்க்கலாம்.
அதான்.
அவங்க ரெண்டு பேரும் நித்திர கொள்வாங்க.
ஆ
அந்த ஒரு லிட்டர் லாமனை வாங்கி வந்து நான் அறுபத்து லாமன் இறக்கி அது ரெண்டு இரவு இரவைக்கும் நாலு இரவைக்கும் பத்து வச்சா லாமன் இல்லை.
ஆ ஆ காசு கூட கையில் கொஞ்சமே இல்லையா?
வேலைஞ்சாதான் காசு இல்லை.
இல்லை.
இன்றைக்கு அறுவை கொத்த போனேன்.
ஆ
இன்னைக்கு நாளைக்கு நாள் இன்றைக்கு அந்த அறுவை கொத்த நாளும் வருவான். அந்த வயல்காரர் வருவார். வந்தால் தான் காசு.
ஆ ஆ சரி ஓகே தம்பி. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று செஞ்சுட்டு போக வந்து நாங்கள் வந்து நாங்கள் அப்படியே செய்வோம் விட்டு.
உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று கிடைச்சிருக்குது. இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தக்ஷி அக்கா வந்து இந்த உதவி செய்திருக்காங்க. தக்ஷி அக்கா மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா. அப்போ உங்களோட உதவிகளை வந்து நாங்கள் உரிய இடத்தை கொண்டு சேர்க்க போகின்றோம். அப்போ தக்ஷி அக்கா வந்து மொத்தமாகவே முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபாயை எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் இப்போ அந்த அக்கா வந்து சொன்னது என்னன்னு சொன்னால், தம்பி இவங்களுக்கு தேவையான உலருணவுப் பொருட்கள் வாங்கி கொடுங்க, அதை விட வந்து இவங்களுக்கு தேவையான உடுப்புகளும் நீங்கள் வாங்கி கொடுங்க, மிச்சத்தை தான் கொண்டு நீங்கள் கையில் கொடுங்கன்னு தக்ஷி அக்கா சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் அங்கேருந்து வரும்போது எங்களுக்கு அது சரியான மாதிரி ஒரு சிரமம், ஏன்டா அவ்வளோ தூரத்துல இருந்து. அப்போ இடையில வந்து நாங்கள் கடைகள் இருக்கான்லாம் கேட்டு விசாரிச்சு நாங்கள். அப்போ எல்லா பொருட்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இந்த இடத்துல வந்து இது வழியாக கடைகள் இல்லை. இப்போ இவங்க டவுனுக்கு போகிறதா இருந்தால் வேற ஊருக்கு போய் தான் நீங்கள் வாங்கணும், என்ன
ஓமண்ணா, ஏறா உள்ள அடி செங்கல் அடிக்கு போகணும். பஸ் பஸ்ஸில் பஸ்ஸில்.
செங்கலடிக்கு போகணும் பஸ் பிடிச்சி. அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் இவங்க கையிலே வந்து கொஞ்சம் காசை வந்து கொடுத்துடுவோம்ன்றதுக்காண்டி வந்துருக்கோம். அதோட வந்து தங்கச்சிக்கு வந்து தேவையான உடுப்பை வந்து நாம வாங்க முடியாது. இப்போ அவ வந்து பொம்பளை பிள்ளைன்றபடியா அவ அவருக்கான உடுப்புகளை வாங்கி கொடுப்பா. அவரோட சின்ன தம்பி இருக்கா, அவரோட அம்மா இருக்காங்க. இப்போ தம்பி தேவையான இடத்த நம்ம வாங்கினாலும் அது சரியான முறையில் வந்து சேராது. அப்போ அந்த வகையில் நாங்கள் தம்பிக்கான உடுப்பை மட்டும் நாங்கள் வாங்கியிருக்கின்றோம். இப்போ ரெண்டு சாரம் வாங்கினாங்க, ரெண்டு சாரமும் ரெண்டு ஷர்ட்டும் வாங்கினாங்க. அது ரெண்டுக்கான விலை வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா இந்த அரிக்குது பில். ஒரு ஷர்ட்டு வந்து ஆயிரத்தி எண்ணூறு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ரெண்டு ஷர்ட்டுக்கு வந்து மூவாயிரத்தி அறநூறு. அடுத்து சாரமுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா, ரெண்டு சாரனுக்கு ரெண்டாயிரத்தி இருநூறு. அந்த நல்ல சாரணம் வந்து ரிபிள் நைன் அடிச்ச சாரம். இந்த பில்லை வச்சுக்கொள்ளுங்க.
ஓ ஓமண்ணா.
உடுப்பு அதுக்குள்ளே இருக்குதான். இப்போ நாங்கள் அந்த அதில் வந்து வரும்போது வந்து இப்போ அந்த அக்காட ஆசை நிறைவேற்றணுன்றதுக்காக வேண்டி தம்பிக்கான உடுப்பும் ஒரு ரெண்டை வாங்கிட்டு நாங்கள் அதில் வந்து வரும்போது பத்து கிலோ அரிசி பேக் வாங்கி வந்தாங்க.
ஓ
அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி பேக்கு. அப்போ அரிசிக்கு வந்து அரிசி பேக் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா இந்த அரிக்கிறதுக்குரிய பில். இந்தா இதையும் வச்சுக்கொள்ளுங்க.
சரிங்க.
அரிசி பேக்கு இப்போ தந்த உள்ளுக்குள்ள இருக்குதா.
ஓமண்ணா, இருக்கு.
அதை வந்து மிகிதமாக இருந்த இந்த பணத்தில் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து நாம நேற்று இன்னைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்போ அங்கே ஒரு எதிர்ச்சியாக வந்து கிறிஸ்டோபர் அண்ணா எங்களை தெரியப்படுத்தி இருந்தார். அப்போ அங்கேயும் வந்து பார்த்தோம்னா சரியான மாதிரி கஷ்டம் நிலைமையில் இருந்தவங்க. அப்போ வெறுங்கையோட எனக்கு திரும்பி வரையலாம் போயிட்டுது. அப்போ அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி ஆஹ் தக்ஷியக்கா கிட்ட சொல்லாமலே வந்து அவ வந்து ஏற்றுக்கொள்வான்ற ஒரு நம்பிக்கையோட அதுல இதுல இருந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்து அந்த குடும்பத்துக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் கொடுத்துட்டு தான் மீதமான பணத்தை வந்து நாங்கள் இந்த வச்சிருக்கின்றோம். இதை வந்து நாங்கள் இப்போ இவங்களோட கையில வந்து ஒப்படைக்க போகின்றோம். அந்த வகையில இப்போ அந்த தங்கச்சியும் தான் வந்திருக்கின்றாங்க. மிகிதமாகவே பாப்போம் எவ்வளோ இருக்கின்றது. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு எண்ணூற்றி இந்த பத்து ரூபா. மிகிதமாகவே இந்த இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா இருக்குது. ஆஹ் இந்தாங்க தம்பி, இதை கொஞ்சம் எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு
ஆமாம்.
எண்ணி பாருங்க.
பத்து பதினஞ்சு இருபது.
சத்தம் போட்டுருந்துங்க.
சரிண்ணா. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா காசு இருக்கேன். எண்ணூற்றி பத்து ரூபா காசு இருக்கேண்ணா.
ஆ எண்ணூற்றி பத்து ரூபா, இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா.
ஓ ஓ
ஆ இதை வந்து நீங்கள் அனாவசியமாக செலவழிக்காம தங்கச்சி கையில் கொடுங்க, சரியா?
சரி அண்ணா. ஆ சரி.
தங்கச்சி இதை வாங்கிடுங்க மால், சரியா?
ம்
இதை வந்து உங்களுக்கு தேவையான உடுப்புகள், அடுத்து தேவையான உலர் உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து வாங்கிடுங்க, சரியா தம்பி?
சரி.
ஒன்றும் யோசிக்காதீங்க. பாப்போம், மேலதிகமான வீடுகள் வசதி வந்தால் கண்டிப்பாக நாங்கள் திரும்ப வருவோம்.
இதெல்லாம் பெருசு இல்லை எங்களுக்கு. கட்டாயம் எங்களுக்கு வீடு ஒன்று வேணும்ண்ணா.
ம்
என்னென்றா எங்களுக்கு நாங்கள் பெரிய ரெண்டு பேரும் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சின்ன ஆளை வச்சிருக்கணும்ண்ணா.
ம் ஆ
பாரதம் மழை காலம், அந்த மழைக்குள்ள மழையோட காற்றும் பெறும்.
ம்
அந்த காத்துக்குள்ளே வச்சு திரிக்கல தகரம் தானே.
ஆ அதில் வந்து இப்போ உங்களுக்கு தேவையான அந்த பொருட்களை வாங்கிடுங்க, சரியா? ஏண்டா இனி வா வாரது மாறி காலம், தேவையான முக்கியமான சாப்பாட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கி வைங்க.
சரி ஓ
ஏன்னா சின்ன படியில் இருக்காரு தானே, மாப்பட்டிகள் அது என்ன தேவையான பொருட்களை வாங்கி வைங்க, உடுப்புகளையும் வாங்கி வைங்க, சரியா தம்பி?
ஆமாண்ணா. ஓ சரி.
இப்போ அதோட இப்போ இந்த உதவியை செய்த ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய அந்த தக்ஷி அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
சரி, நன்றி சொல்கிறோம்ண்ணா. எங்களுக்கு அவ இப்படி ந நல்லது செஞ்சிருக்காவு, அவருக்கு நன்றியை நாங்கள் சொல்கிறோம்.
ம் உண்மையிலே இந்த உதவி செய்த தக்ஷி அக்காவுக்கு மிச்சம் கூட நன்றிகள் அக்கா. நீங்கள் திடீரென்று இந்த உதவியை செய்திருந்தீங்க, அப்போ உரிய இடத்தை நாங்கள் கொண்டு சேர்த்திருக்கின்றோம். உங்களுக்கு அனைத்து நன்மையும் கிடைக்கணும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நீங்க போகணும். அந்த அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக வந்து சில சில பிரச்சனைகளுக்குள்ள உள்ளாக இருந்தாலும் இப்படியான குடும்பங்களை காணும்போது அவ்வாறு முன் வந்து உதவிகள் தொடர்ச்சி செய்து கொண்டிருக்கா. அதோட வந்து இந்த உதவி செய்த நபர்களும் வந்து நல்லா இருந்தால் தான் அடுத்தடுத்த உதவிகளும் நமக்கு கிடைக்கும். இப்போ அவங்க வந்து கஷ்ட நிலைமையில இருந்தாங்கன்னா உதவி செய்கிறவங்க திரும்ப செய்ய மாட்டாங்க. அதனால உண்மையிலே இந்த உதவி செய்கிறவங்க வந்து நல்லா இருக்கணும்னு கேட்டு நான் விடைபெற போகின்றேன். அப்போ அந்த தம்பி வந்து சின்ன குட்டி தம்பி வந்து கத்தி கொண்டிருக்கா. அதில் வந்து தங்கச்சி வந்து அவங்கள தூக்கி தூக்கி வச்சுட்டு அப்படி அந்த பக்கம் நின்று கொண்டிருக்காங்க. சரி, தங்கச்சியோட கொஞ்சம் கடைசியாக வந்து அந்த உதவி செய்த அக்காவுக்கு ஏதாவது சொல்ல போறீங்களான்னு கேட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாங்கள் போயிட்டு வரட்டாவே.
சரிண்ணா.
இப்போ இந்த உதவி செய்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய தக்ஷி அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
Thanks சொல்ல விரும்புகிறேண்ணா. Thank you. இந்த உதவியை செஞ்ச அக்காவுக்கு thank you.
ஆ ஆ வேற ஏதாவது கேட்க விரும்புறீங்களா?
எனக்கு வீடு தானே வேணும், வீடு தான் வேணும். இந்த ஜான பிரச்சனையும் கரண்டும் வீடும் தாக்கா
ம்
ரெண்டும் நான் அவகிட்ட கேட்குறேன், இந்த அக்கா கிட்ட.
ம் சரி, ஓகே தங்கச்சி. பா பார்க்குற யாரா முன் வந்தாங்கன்னு செய்வோம். அப்புறம் வந்து இந்த காசை வந்து அனாவசியமாக செலவழிக்காம உங்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, இந்த வார மாரி காலம் உங்களுக்கு தேவையான உடுப்புகள் உணவுப் பொருட்கள்லாம் வாங்கி வச்சு பயன்படுத்தி கொள்ளுங்களா. சரியா? வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா?
வேற
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். பாஸ்டர் அப்போ மேனே பாஸ்டர் ஏதாவது சொல்ல போறீங்களா? இல்லை, ஒன்றும் இல்லை, முடிப்போம் மேனே. சரி, ஓகே. என்ன நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த மாதிரி வீடியோ சந்திப்போம். உண்மையிலே இந்த உதவி செய்த தக்ஷி அக்காவுக்கு கூட நம்முடைய நன்றிகள். அதோட நம்முடைய மக்கள் உறவுகள்கிட்ட நாங்கள் இப்போ வந்து கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னு சொன்னால், இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பயிருங்க. பயிர்வது மூலமாக இவங்களுக்கான உதவிகள் கிடைக்கும். ஏன்னா இப்படி ஒரு பகுதியில் இப்போ இப்படி ஒரு சூழலில் வந்து இவங்க தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு நாம வந்து கை கொடுக்கணும். நம்முடைய சகோதரங்கள் தான் இவங்களும் வந்து. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்ய முடியாட்டியும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகள் இருப்பாங்க. இல்லை நீங்கள் அந்த வீடியோ பகிர்வது மூலமாக உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணத்தில் இருக்கிற நபர்கள் வந்து வீடியோ பார்த்து விட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் பகிர்ந்து இந்த வீடியோ கிடைக்க ஆதரவு வழங்குங்க என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றோம். பாய். ரெண்டா கண் வந்து சரியான மாதிரி கூசி கொண்டிருக்குது. அந்த தகரத்துல இருந்த அந்த ஒளியும் வந்து இங்கே அடிக்கக்குள்ள அது எப்படி சொல்லி சொல்லி புரிய தெரியல உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்கக்குள்ள அந்த ஃபீல் விளங்க மாட்டேன் தெரியல. ரெண்டா இரவையிலையும் வந்து வீடியோ எடிட் பண்ணுறது நிறைய நேரம் ட்ராவல் பண்ணி வாகனம் ஓடிக்கொண்டு வாருது. அதனால வந்து ஒரு மாதிரி இருக்குது கண்ணெல்லாம் வந்து. சரி ஓகே, நாங்கள் முடிச்சு கொள்கின்றோம். பாய்.